சார் என்று அழைக்கப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை எதிர்த்து திமுக அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை சென்னையில் இன்று கூட்டியுள்ளது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவிருக்கும் இந்த கூட்டம் அக்காட் ஓட்டலில் இன்னும் சிறிது நேரத்தில் கூடுகிறது. கூட்டத்தில் பங்கேற்க அதிமுக, தவெக உள்ளிட்ட நாற்பது கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை அதிமுக பாஜக கூட்டணி ஆதரித்துள்ளது. எனவே அக்கட்சிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்காது. ஆனால் அதனை எதிர்க்கும் தவெக அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விஜய் ஆண்டனி தயாரித்து தற்போது ஓடிடியில் வெளியாகி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் சக்தி திருமகன் படத்தின் கதை என்னுடையதுதான். பிரபல நிறுவனமான ட்ரீம்ஸ் வாரியாருக்கு அந்த கதையை கொடுத்திருந்தேன். என் கதையை என் அனுமதி இல்லாமல் படமாக்கியிருக்கிறார்கள் என்று சுபாஷ் சுந்தர் என்பவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் இன்று மாலை நாலரை மணி அளவில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளிக்கிறார். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனின் வாழ்க்கை வரலாறு புத்தகமாக வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்தை பிரியம் பாபா ஜெயக்குமார் என்பவர் எழுதியிருக்கிறார். இந்த நூலின் வெளியீட்டு விழா சென்னை தாஜ் வெல்லிங்டன் ஓட்டலில் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு வெளியிடப்படுகிறது. நடிகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கமலஹாசன் கலந்து கொண்டு நூலை வெளியிடுகிறார். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சிறப்புரையாற்றுகிறார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை முன்னெடுக்கும் தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு தற்போது பனை விதை நடும் நெடும்பணியை மெரினா கடற்கரையில் மேற்கொண்டு வருகிறது. நடிகர்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியில் இயற்கையை நேசிக்கும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த நிகழ்ச்சி மெரினா கடற்கரை மாற்றுத்திறனாளிகள் மரப்பாலம் அருகே தற்போது நடைபெற்று வருகிறது. மறைந்தவர்களை நினைவு கூறும் கிறிஸ்தவர்களின் கல்லறை திருநாள் நாடு முழுவதும் இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. சென்னை காசிமேடு கல்லறை, ஆர்எஸ்ஆர்எம் மருத்துவமனை எதிரே உள்ள கல்லறைகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்களது உறவினர்களின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்த பெருவாரியாக திரண்டுள்ளனர்.